கல்லான இதயத்தை எடுத்து விடு, எமை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எமை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. எம்மையை நாங்கள் மறக்க விடு, எம்மையை
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. இறையன்பில் ஆட்கொள்ளப்பட்டவர்களே, திருநீற்று புதன் திருப்பலியில் கலந்து செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி இறைமன்னிப்பு பெற வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். யூதர்கள் தர்மம் செய்தல், இறைவேண்டல், நோன்பிருத்தல் ஆகிய மூவகை அறச்செயல்களை கடைபிடித்தனர். இவற்றை செயல்படுத்துவதில் மிகுந்த ஆர்வம் காட்டினர். இச்செயல்கள் யூத மதத்திற்கே தனிப்பெருமை தந்தன. ஆனால் காலப்போக்கில் இவை வெறுமனே மக்களின் நன்மதிப்பை பெறுவதற்காக செய்யப்பட்டு தம் உள்ளார்ந்த தன்மையை இழந்துவிட்டன. ஆகவே இயேசு மக்களின் வெளிவேடத்தை அகற்றவும் இந்த அறச்செயல்களின் உள்ளார்ந்த தன்மையை வலியுறுத்தவும் முயற்சி செய்தார். வெளி ஆடம்பரமின்றி செய்யும் தர்மத்திற்கு தான் பலனுண்டு என்பதையும் முகமலர்ச்சியோடு மேற்கொள்ளும் நோன்பைத்தான் கடவுள் ஏற்பார் என்றும் இயேசு அறிவுரை தருகிறார். இறைமனித உறவை ஆழப்படுத்தும் நோக்கத்துடன் எழுப்பப்படும் ஜெபங்களுக்கு மிகுதியான சொற்கள் தேவையில்லை என்று இயேசு வலியுறுத்துகிறார். இன்று நம்மையும் இதை சிந்திக்கவே அழைக்கிறார். மனிதனே, நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று நம்மை விழிப்புணர்வு பெற்று இறை அன்பை உணர வைக்கும், மனம் திரும்பி மன்னிப்பு பெற வாய்ப்பை தரும் இக்கல்வாரி பலியில் குருவோடு இணைந்து பங்கு பெறுவோம். உள்ளார்ந்த இறைவேண்டல் மேற்கொள்வோம். தவக்காலத்தின் பலன்களை பெறுவோம்.
அன்புக்குரியவர்களே, தவக்காலத்தை திருநீற்று புதன் சாம்பல் புதனோடு இன்று நாம் தொடங்குகிறோம். இந்த 40 நாட்களும் நம்மை நாம் ஆண்டவரோடு திரும்பி வருவதற்காக கொடுக்கப்பட்ட நாட்கள். எனவே அதை உணர்ந்து இந்த 40 நாட்களும் நம்முடைய வாழ்வை ஆண்டவரை நோக்கி திருப்புவதற்குரிய மனநிலையை ஆண்டவரை எங்களுக்கு தாரும் என்று சிறப்பாக இந்த கல்வாரி பலியிலே நாம்.
புவியில் வாழ்கிறார். புவியில் வாழ்கிறார்.